சொன்னாங்க. தம்பி நீ பாட்டு என்ன பில்டப் கொடுக்காதப்பா. ஆ நானா உட்காருப்பா. ஆ
ஏய் ரோடு அங்கே தான் போகுதுங்க.
நம்ம ரோடு அங்கே போகாது.
சும்மா சொன்னேன்டா.
என்னன்னா கேப்டன் ஜோன்ஸா?
இந்த பிக்சரில் பாரு, அப்படியே மேகலாம் நிற்கிது.
இது என்ன சந்தேகம்? இது என்ன சந்தேகம்? ஜி அந்த கண்ணாடி ஃபுல்லாக தெளிவுங்க ஜி. அந்த வேற லெவல் பா, சான்ஸே இல்லை.
மரம் அதில் பூவை பாரு.
செம்ம இல்லை அது.
ம்
வாவ்,
அதை ஆஃப் பண்ணுங்க. சும்மா நை நைன்னு எள்ளு இருந்தா வாலே.
இல்லை சார், ஆமாம் ஆமாம் சார்.
பா பாரு மேகம் எவ்வளோ கிட்டக்கு தெரியுதுன்னு.
ஆ நான் போதும் சார் தண்ணி. இங்கே பாரு எப்படி இருக்கு.
லைனாக இருக்கலாம்.
ம் ஆமாம் சார். ஆ ம் ம் ம்
பாருங்க மேகத்தெல்லாம் செம்மையாக இருக்குது.
ஆமாம்.
அப்படியே தவழ்ந்து போகுது.
நம்ம இதில் போனோம்னா ஊட்டி கொடைக்கானல் போனால் அந்த மேகத்துக்கு பக்கத்துலேயே நம்ம போய் நிற்கலாம்.
அதான் அதான் அப்படியே தவழ்ந்து போகிற மாதிரி இருக்கு.
ஆ நம்மளை கிராஸ் பண்ணி தான் போவோம் அதெல்லாம்.
பாருங்க செம்ம வேறு லெவலில். அங்கே அங்கேயும் வீடு கட்டி ஜாலியாக இருக்காங்க பாருங்க.
ம்
பா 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 எப்போனா ஃபுல் டேமேஜ் இல்லை, ஃபுல் டேமேஜ் அதுக்குள்ளே ரெடி பண்ணாங்க பாருங்க அந்த ஒன் மந்தில்.
ஆமாம், ரெடி பண்ணிட்டாங்க பாருங்க.
நம்ம கவர்மெண்ட்னா அப்படியே அப்படியே ஒன்றா ஆமை மாதிரி நவுருவானுங்க.
அது ஒரு வருஷம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷமே ஆனாலும் சரி பண்ண மாட்டானுங்க.
இப்போ நீங்கள் கொஞ்சம் எத்தனை?
சார் அப்படியே நிப்பாட சொல்லுங்க சார் வண்டிய.
இல்லை நிற்க நீங்கள் நிற்க முடியாதுண்ணா, இங்கே நிற்க முடியாது. பா எவ்வளோ ஹைட் இருக்கும் பாருங்களேன். நான் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடுக்கிறேன், வேறு லெவலில் இருக்கும்.
ம்
இன்னும் மூணாயிரம் வரல சார்,
இன்னும் வரல சார். இருபது இருபது கிலோமீட்டர் கிட்ட இருக்கு.
இன்னும் வரல வரல.
அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது மழைலாம், எதுவும் ஒன்றும் ஆகல.
அந்த மாதிரி பாதி பாதி மலையில வந்து நிற்குது.
இது நான் போட்டு விட்ருவேன்.
சொல்லுங்க சார். அப்பள காத்தி முன்னாடி இருக்கா சார், பின்னாடி இருக்கா சார்? அப்பள காத்தி சோ சபாபதிக்கு சபாபதி சபாபதி ஸ்வீட் பாஸுங்க.
இரு சார் எடுத்துட்டு போயிட்டாராமே
விஎம்சி சார் எடுத்துகிட்டு போயிட்டாராம்.
இந்த ஒயிட் கலர் பாக்ஸு.
ஏய், நாலு பேர் குத்தாங்க ஒயிட் கலர் பாக்ஸ்.
அப்பா எத்தனை பண்ணாரு? அதில் ரெண்டு வந்து ஜேகே காத்தி ஊத்துது. ஆ கூப்பிடுங்களேன்.
ஜேகே காத்தியா
லேத்து காத்தி ஜி, லேத்து காத்தி ஊத்து. ஸ்வீட் பாக்ஸுங்க ஜி.
ஐயோ
எடுத்தா எடுத்துகிட்டே இருக்கணும் போல. வா பாருங்க,
எல்லாம் இருக்கும் சார். அண்ணாச்சி பழம் மாலைலாம் இருக்கும். அண்ணாச்சி பழம் மாலைலாம் இருக்கும்.
மழையே தெரியல பாருங்க. அங்க
ம்
மழை எண்டு மட்டும் தெரியுது பாருங்க.
சார், அதுவும் போற வழியிலே அப்படிதான் இருக்கும்.
சார் அண்ணாச்சி பழம்லாம் இருக்கும் சார் அங்கே.
அவர் திரும்பிட்டாரு. போகிறேன் வெண்ணிலாவை வந்து தீரும் யாரிடம் தூது சொல்ல
ஒர்க்கிங் நடந்துட்டு இருக்கு எப்படி ஃபுல்லாக கல்லுங்களை வச்சு எடுக்கிறாங்கல்ல, ஃபுல்லாக கல்லை வச்சு எப்படி எடுக்கிறாங்க வர்றான்.
வேற level G. Ah what a lovely place, such a lovely you know. I don't know. இவ்வளோ நாள் இது மிஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இல்லை இந்த பிளேஸ்லாம் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
ஆனால் மூணு நாளை விட்டு கிளம்புறதா நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மூணு நாளே கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி. ஐயோ வர இருடா எத்தனை ஜி. மழை வர மாதிரி இருக்குல்ல ஏன் ஜி? மழை வர மாதிரி இருக்கு. அதெல்லாம் காலேஜ்னு நினைக்கிறேன். வேற பாருங்க, என்ன ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் காலேஜ்னு நினைக்கிறேன். செம்ம சில்லுன்னு இருக்கு இந்த பக்கம். வேற லெவல். அதான் அதான் இதெல்லாம் என்ஜாய் பண்ணும் ஜி. வாவ், இங்கே பாருங்க ஜி, அருவியை பாருங்க ஜி. சார் சார் வீடு சார், அது போங்க சார்.
அருவியா எங்கடா சார்?
பாருங்க ஜி, அருவியை பாருங்க ஜி, பிளேஸை பாருங்க ஜி.
அருவி பாருங்க சார்.
அந்த பக்கம் பாருங்க, அப்புறம் அடிக்கலாம் சரக்கு.
ஏம்பா, நீ எல்லாம் எப்படி பாரு?
இங்கேருந்து இறங்க முடியாது.
ஏய் நீ ஃபோட்டோ எடுறா, வீடியோ எப்படா மாதிரி வீடியோ நீ ஃபோட்டோ ஆ உனக்கு வீடியோ எடுத்துக்கோ.
நான் இது ஃபோட்டோ எடுக்கிறேன். நான் எனக்கு எடுத்துக்கிறேன். ஏன் எனக்கு எடுத்துக்கிறேன்.
வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம்.
நான் நிறைய ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். சரி எடுத்துக்கோ. ஜூம் பண்ணிடு.
பா செம்ம. அப்பா
யாருடா பாரு.
ஏங்க நீங்கள் வேற என்ன இறங்கலாமா? பா
இருக்கணும்னா ஒயிட்டா இருக்கணும்னு கேட்டேன்.
ஏடா அது இருட்டாவே இல்லடா.
அங்க பாருங்க சார், அங்க பாருங்க சார். சார் அங்க ஏதோ விற்கிறாங்க. டேய் காசு எடுத்துடா, டேய் காசு எடுத்துடா. வச்சிருக்கியா இல்ல? நூறு இரநூறு எடுத்துடா. அங்க ஏதோ விற்கிறாங்க, வாங்க.
என்னண்ணா இருக்கு? இருக்கு இதே தான் இருக்குண்ணே. வாங்க
ஆ இருக்காங்க சார், இருக்காங்க சார். வாங்க போலாம் சார், வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
சார் வர்றவங்களாம் பார்த்து வாங்கப்பா.
தெரியுமா? இந்த இதுதான் பாது, ஃபால்ஸ் தான் பாது.
ஓ அப்படிங்களா?
அவரு காரா அப்படி போகும்,
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு தண்ணி இப்படி போகும் தெரியுமா? இந்த ஃபால்ஸ் தான் அது.
இப்போ தண்ணி கம்மியாக போகுது, அப்போ அதிகமாக போச்சோ?
सर केरला में नई सिगरेट नई नई सिगरेट नहीं आएगा पब्लिक स्पेस में वो स्मोकिंग करेगा ना पुलिस लोग। अभी सिगरेट मिलना है, सिगरेट मिलेगा अभी सिटी में जाएगा तुम। सिटी में आएगा ना।
செல்ஃபியார் அயகடா.
இருங்க ஜி.